குபேரர் நூற்றி எட்டு போற்றி அழகாபுரி அரசே போற்றி ஆனந்தம் தரும் மருளே போற்றி இன்பவளம் போற்றி ஈடில்லா பெருந்தகையே போற்றி உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி ஊக்கம் அளிப்பவனே போற்றி எளியோனுக்கு அருள்பவனே போற்றி ஏழ்மை நிலை அகற்றுவாய்ப் போற்றி ஐஸ்வர்யம் மழிப்பவனே போற்றி ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி ஓங்கார பக்தனே போற்றி கருத்தில் நிறைந்தவனே போற்றி கனகராஜனே போற்றி கனகரத்தினமே போற்றி காசுமாலை அணிந்தவனே போற்றி கின்னாரர்கள் தலைவனி போற்றி கீர்த்தி அளிப்பவனி போற்றி கீரி பிள்ளை பிரியனே போற்றி குருவார பிரியனி போற்றி குணம் தரும் குபேரா போற்றி குறை தீர்க்கும் குபேரா போற்றி கும்பத்தில் உறைபவனே போற்றி குண்டலம் அணிந்தவனே போற்றி കുബേരലോകനായകനെ പോറ്റി കുറാതിതി അളിപ്പായ്പോറ്റി കേടതെ നീക്കിടുവായ്പോറ്റി കേട്ടവറം അളിപ്പവനെ പോറ്റി കോടി നിയ അളിപ്പവനെ പോറ്റി സങ്കനിതിയെ പെട്ടവനെ പോറ്റി സങ്കരർ തോളനെ പോറ്റി சங்கடங்கள் தீர்ப்பவனி போற்றி சமயத்தில் அருள்பவனி போற்றி சத்திய சொரூபனி போற்றி சாந்த சொரூபனி போற்றி சிற்றலேகா பிரியனி போற்றி சிற்றலேகா மணாளனி போற்றி சிந்தையில் உரைபவனி போற்றி சிந்திப்போற்கு அருள்பவனி போட்டி சீக்கிரம் தனம் அளிப்பாய் மழிப்பாய்ப்போட்டி சிவபூஜை பிரியனி போட்டி சிவபக்தநாயகனி போட்டி சிவமகாபக்தனி போட்டி சுந்தரர் பிரியனி போட்டி சுந்தரநாயகனே போட்டி சூர்பனகா சகோதரனே போற்றி செந்தாமரை பிரியனே போட்டி செல்வவளம் அழிப்பவனே போற்றி செம்மையான வாழ்வழிப்பாய்ப் போற்றி சொக்கநாதர் பிரியனி போட்டி சௌந்தர்யராஜனே போற்றி ஞான குபேரனே தனம் தனம்மழி தயாபரா போற்றி தான்யலட்சுமியை வணங்குபவனே போற்றி திகட்டாமல் அளித்திடுவாய் போற்றி திருவிழி அழகனே போற்றி திருவுரு அழகனே போற்றி திருவிளக்கில் உறைவாய் போற்றி திருநீரு அணிபவனே போற்றி தீயவை அகற்றுவாய் போற்றி ീർത്തിടുവായ്പോറ്റി തൂയമനം പഠത്തവനീ പോറ്റി തെനാട്ടിൽ കൊടികൊണ്ടായ്പോറ്റി ദേവരാജനീ പോറ്റി പതുമനിധി പെട്ടവനി പോറ്റി പരവസനായകനീ പോറ്റി പച്ച നിറപ്രിയനീ പോറ്റി പൗർണമി നായകനീ പോറ്റി പുണ്യ ആത്മനീ പോറ്റി പുണ്ണിയം അളിപ്പവനെ പോറ്റി പുണ്യ പുത്തിരനി പോറ്റി പൊന്നുടയവനി പോറ്റി പൊന്നകൈ അണിപവനി പോറ്റി പുന്നേ പോറ്റി പൊറൈ കൊടുപ്പവനീ പോറ്റി പോകം പല അളിപ്പവനി പോറ്റി மங்களோனி போற்றி மங்களம் அளிப்பவனி போற்றி மங்களத்தில் போற்றி மீனலக்கினத்தில் உதித்தாய்போற்றி முத்துமாலை அணிபவனே போற்றி மோகன நாயகனே போற்றி வறுமை தீர்ப்பவனே போற்றி வரம்பல அருள்பவனி போற்றி விஜயம் தரும் விவேகனே போற்றி வேதம் போற்றும் வித்தகா போற்றி வைரமாலை அணிபவனே போற்றி வைகுண்டவாச பிரியனே போற்றி நடராஜர் பிரியணி போற்றி நவதானியம் அளிப்பவனே போற்றி நவரத்ன பிரியனே போற்றி நித்தியம் நிதி அளி பாய் போற்றி நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி வளம் யாவும் தந்திடுவாய் போற்றி ராவணன் சோதரனே போற்றி வடதிசை அதிபதியே போற்றி ரிஷி புத்திரனே போற்றி ருத்திர பிரியனே போற்றி இருள் நீக்கும் இன்பனே போற்றி பெண்குதிரை வாகன நீ போற்றி கைலாய நீ போற்றி மனம் விரும்பும் மன்னவ நீ போற்றி மணிமகுடம் தரித்தவ நீ போற்றி மாட்சி பொருளோ நீ போற்றி சந்திரத்தில் ஜந்திரத்தில் நீ போற்றி யௌவன நீ போற்றி வல்லமை பெற்றவனே போட்டி மங்களத்தில் உறைந்தானே போட்டி குபேரா போட்டி போட்டி